வணக்கம். PM Kisan திட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு திட்டம் தான். ஆனா இப்போ அந்த திட்டத்துல ஒரு பெரிய ஒரு அதிரடியான மாற்றம் நடந்திருக்கு. மத்திய அரசு எடுத்திருக்க அந்த முடிவு என்ன? வாங்க அதை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். 3.5 மில்லியன், அதாவது 35 லட்சம். இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. PM Kisan திட்டத்துல இப்ப நடந்திருக்கிற இந்த பெரிய மாற்றத்தோட மையமே இந்த நம்பர் தான். அப்படி என்ன கதை இருக்கு இந்த நம்பருக்கு பின்னால? அந்த 35 லட்சம் பேர் யாருன்னு தெரியுமா? வேற யாரும் இல்ல, PM Kisan திட்டத்தின் கீழே இவ்வளவு நாளா நிதி உதவி வாங்கிட்டு இருந்த நம்ம விவசாயிகள் தான். இப்போ அவங்க எல்லாரையும் பயனாளிகள் பட்டியலில் இருந்து நீக்கி இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய விஷயம்னு. வாங்க இது ஏன் நடந்ததுன்னு பார்க்கலாம். ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். இந்த மாபெரும் நீக்கத்துக்கு அரசாங்கம் சொல்ற காரணம் என்னன்னா, திட்டத்தை சுத்தப்படுத்துறதுதான். அதாவது தகுதியே இல்லாதவங்களை கண்டுபிடிச்சு வெளியே அனுப்புறதுதான் அவங்களோட முக்கிய நோக்கமா இருக்கு. சரி, இந்த ஆக்ஷனுக்கு பின்னால என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ உங்க மனசுலயும் கண்டிப்பா இதே கேள்விதான் ஓடிட்டு இருக்கும். எதுக்காக இத்தனை லட்சம் பேரை ஒரே நேரத்துல நீக்கணும்? அப்படி என்ன காரணம்? வாங்க அரசாங்கம் இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இந்த நீக்கத்துக்கான காரணங்களை ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு, திட்டத்துக்கே தகுதியே இல்லாதவங்க. உதாரணத்துக்கு தப்பான டாக்குமெண்ட் கொடுத்தவங்க, இன்கம் டாக்ஸ் கட்டுறவங்க, இல்லைன்னா ஒரே குடும்பத்துல ஒருத்தருக்கு மேல பணம் வாங்குறவங்க. இவங்க எல்லாரும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் காரணங்கள், அதாவது EKYC சரிபார்ப்ப முடிக்காதது, பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற பிரச்சனைகள்னு சில நிர்வாக சிக்கல்கள். சரி, முதல்ல இந்த தகுதியற்றவர் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். யார் யாரெல்லாம் இந்த கேட்டகரியில வர்றாங்க? திட்டத்தோட ரூல்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே தெளிவா இருக்கு. நீங்க இன்கம் டாக்ஸ் கட்டுறீங்களா, அப்போ நீங்க இந்த திட்டத்துக்கு தகுதி இல்லாதவர். அதே மாதிரி உங்க விவசாய குடும்பத்துல ஏற்கனவே ஒருத்தர் இந்த உதவியை வாங்கிட்டு இருக்காரா, அப்போ நீங்க தகுதியானவர் கிடையாது. இந்த மாதிரி விதிமுறைகளை மீறினவங்களை தான் தகுதியற்ற பயனாளின்னு சொல்லி லிஸ்ட்ல இருந்து நீக்கிருக்காங்க. அடுத்து நாம பார்க்க போறது நிர்வாக ரீதியான பிரச்சனைகள். அதாவது ஒருத்தருக்கு தகுதி இருந்தும் கூட சில டெக்னிக்கல் காரணங்களுக்காக அவங்க பேர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கலாம். இது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க டாக்குமெண்ட்ஸ் மற்றும் டிஜிட்டல் வெரிஃபிகேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இதுல நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் EKYC. ஆமாங்க, இது கட்டாயம். உங்க ஆதார் நம்பரை பேங்க் அக்கௌண்டோடையும் PM Kisan அக்கௌண்டோடையும் கரெக்டா லிங்க் பண்ணிருக்கணும். இந்த மாதிரி டிஜிட்டல் வெரிஃபிகேஷனை சரியா முடிக்காததால தகுதி இருக்கிற பல விவசாயிகளோட பேர் கூட லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ இத்தனை பேரை லிஸ்ட்ல இருந்து நீக்கிட்டாங்க. இதோட அரசாங்கத்தோட வேலை முடிஞ்சிருச்சா? நிச்சயமா இல்ல. இதுக்கப்புறம் தான் ரெண்டு முக்கியமான ஆக்ஷன்ஸ் எடுக்க போறாங்க. அரசாங்கத்தோட பிளான் ரெண்டு ஸ்டெப்பா இருக்கு. ஸ்டெப் 1, லிஸ்ட கிளீன் பண்றது. தகுதி இல்லாதவங்க பேரெல்லாம் சிஸ்டம்ல இருந்து முழுசா தூக்குறது. அடுத்ததான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப், இது வரைக்கும் தகுதியே இல்லாம வாங்கின பணத்தை சட்டப்படி திரும்ப வசூல் பண்றது. இது நிஜமாவே ஒரு ரொம்ப கடுமையான நடவடிக்கை தான்.